உன்னிலே என்னை கரைத்து வாழ்வின் சுவை தர வந்தேன், வாழ்விக்கும் வல்ல தேவா ஏற்றுக்கொள்ளுமே. உன்னிலே என்னை கரைத்து வாழ்வின் சுவை தர வந்தே, வாழ்விக்கும் வல்ல தேவா ஏற்றுக்கொள்ளுமே. என்னிலே உன்னை கண்டு உன்னை போல வாழ்ந்திட உம் திருப்பீடம் வந்தேன் ஏற்றுக்கொள்ளுமே. என்னிலே உன்னை கண்டு உன்னை போல வாழ்ந்திட உன் திருப்பீடம் வந்தேன் ஏற்றுக்கொள்ளுமே. உன்னிலே என்னை கரைத்து வாழ்வின் சுவை தர வந்தேன், வாழ்விக்கும் வல்ல தேவா ஏற்றுக்கொள்ளுமே. இதயத்தில் உந்தன் ஈரம், விழியினில் உந்தன் பாசம் அவனியில் காட்டிட வந்தே. காற்றினில் உந்தன் வேதம் ஆனந்த கானமாக்கி மாந்தருக்கு இசைத்திட வந்தே. நான் என்றும் வாழத்தானே தன்னையே தந்த தேவா, நான் என்றும் வாழத்தானே தன்னையே தந்ததே, உன்னையே வாழ வந்தேன் ஏற்றுக்கொள்ளுமே. உன்னிலே என்னை கரைத்து வாழ்வின் சுவை தர வந்தேன், வாழ்விக்கும் வல்ல தேவா ஏற்றுக்கொள்ளுமே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? நம்ம ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசைங்கிறத தாண்டி அது நமக்கு நம்ம கூட இருந்து நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கிறவங்களுடைய பெருமை தான் அந்த நம்ம ஹாப்பியாக இருக்கிறதும் நம்ம நிறைவாக இருக்கிறோம். அப்படி தானே குட்டீஸ்? நம்ம கூட இருக்கிற ஏசப்பா நம்மளை ஒரு நொடி கூட நம்மளை என்ன பண்ண விடலை, மற்றவங்க முன்னாடி வீழ்ந்து போக விடலை. எல்லா சூழ்நிலைகள்லையும் நம்மளை நிறைவாக வச்சிருக்கிறாங்க. அப்போது நம்ம ஒரு ஒரு நிமிஷமும் சந்தோஷமாக இருக்கிறது வந்து ஏசப்பாவுக்கு நம்ம பெருமை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் குட்டீஸ் அர்த்தம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய நேரங்களில் நம்மளை ஏசப்பா சந்தோஷமாக வச்சுருக்கிறாங்க, ஏசப்பா நம்மளை பாதுகாத்து வழி நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத மறந்து எல்லா நேரங்கள்லையும் நம்மளுக்குள்ள ஒரு புலப்பமும் ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை குறித்து யோசனைகளும் மட்டும்தான் நம்மளிடத்துல இருந்திருக்கு. அப்படி தானே? இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஏசப்பா கொடுத்துருப்பாங்க, நீங்கள் எல்லாத்துலேயும் ஹாப்பியாக இருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டிசப்பாயின்மெண்ட் வந்த உடனே என்ன பண்ணிடுவீங்க, உங்களுக்கு கிடைச்ச எல்லா விஷயத்தையும் என்ன பண்ணிடுவீங்க, மறந்து போயிட்டு எனக்கு இது கிடைக்கலையே, எனக்கு இப்படி தான் பண்ணுறாங்க ஏசப்பா, என்னை இப்படி தான் என்னை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அந்த வேதனையை நம்ம என்ன பண்ணிடுவோம், ஏசப்பா எனக்கு கொடுக்கல அப்படிங்கிறது தான் குற்றங்கிற மாதிரி அவர் க அவர் பக்கம் திருப்பிடுவோம். அப்படி தானே குட்டீஸ்?
அப்போது இந்த நாள்லையும் கூட நமக்கு சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்காமையே நமக்கு நல்லது நடக்குது. சில விஷயங்கள்ல நம்ம ரொம்ப நாள் காத்திருந்தும் கூட அதுக்கு நமக்கு அனுமதி கிடைக்காம நிறைய நேரங்களில் நமக்கு நிறைய சோர்வுகள் அதனால நம்மளை நோக்கி வருது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும், இதுக்கெல்லாம் உண்மையிலேயே என்ன ரீசன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம எதுக்கு குட்டீஸ் குழம்பி போய் கிடக்கணும்? அதை தான் இன்னைக்கு ஒன்று பேதுரு ஐந்து ஆறுல ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும் படிக்கு அவருடைய பலத்த கைகளுக்குள் அடங்கி இருங்கள், அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் அப்படின்னு ஏசப்பா நமக்கு வசனம் கொடுக்குறாங்க. ஒன்று பேதுரு ஐந்து ஆறுல ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும் படிக்கு. அப்போ நமக்கு நிறைய விஷயங்கள்ல நம்ம எதிர்பார்த்திருக்கிற விஷயங்கள்ல நமக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் கிளிக் ஆகலை, அதுக்காக நம்ம ரொம்ப நாள் காத்திருக்கோம் அப்படின்னா ஏசப்பா என்ன சொல்றாங்க, உனக்கு அது எப்போ கிடைக்கணுமோ, எந்த சூழ்நிலையில உனக்கு அது கிட்டணுமோ நான் அப்போ உனக்கு கண்டிப்பா அதை கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னுடைய காலம் ஒரு நிமிஷம் கூட தா உனக்கு உன்னை தாண்டி போகாது, கண்டிப்பா அந்த விஷயம் உனக்கு கிடைக்கும். ஆனா அது வரைக்கும் நீ என்ன பண்ணு, பலத்த கைகளுக்குள் அடங்கி இருங்கள் அப்படின்னு சொல்லுது. யாருடைய கைகளுக்குள்ள? ஏசப்பாவுடைய கைகளுக்குள்ள நம்ம என்ன பண்ணணுமா, இந்த விஷயம் கண்டிப்பா எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவருடைய சித்தத்தினால கிடைக்கும், அதனால நான் அவரை மட்டுமே நம்பி இருக்கிறேன்னு அந்த சூழ்நிலையிலையும் நம்ம அவரை விட்டு விலகாம அவருடைய கைகளுக்குள்ள நம்மளுடைய வார்த்தைகளும் சரி நம்மளுடைய செயல்களும் ஒரு நிமிஷம் கூட அவர் துக்கப்படுத்திடாதபடிக்கு நம்ம இருக்கணுமா குட்டீஸ். ஏன்னா நமக்கு ஒருவேளை அந்த விஷயம் கிடைக்கணும் கிடைக்கணும்னு போராடி அது கிடைச்சால் எதுவும் பிரச்சனை வந்தாலோ ஏதோ சோர்வு வந்தாலோ நம்மளை ஆறுதல் படுத்த நிறைவுபடுத்த அவர் தான் வரணும். நமக்கு அதை அதை நமக்கு ஏற்ற நேரத்துல கொடுத்து நம்ம அளவிட முடியாத சந்தோஷத்தை நம்ம பெறணும்னு நினைச்சாலோ அதை கண்டு மகிழ்ச்சி அடையிறதும் நம்ம ஏசப்பா தான். அப்போ அதுதான் அடுத்த வசனத்துல அவர் நம்மளை பார்த்துட்டு இருக்காருங்கிறப்போ அவர் நம்மளை ஒரு ஒரு காரியத்திலையும் இப்படி பண்ணு அப்படி பண்ணு, இது உனக்கு இப்போ தேவையில்ல, உன்னை நீ இப்படி நடந்துக்கோ அப்படின்னு நம்மளை நம்மளை வந்து கைட் பண்றாருன்னா நம்மளுடைய கவலைகளுக்கான ஆறுதலையும் அவர் தான் கொடுப்பாருங்கிறத நம்ம நம்பணும் குட்டீஸ். ஸோ இந்த நாளில் தெளிவாக புரிஞ்சுக்கிடுவோம். நமக்கு நிறைய விஷயங்களை நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்கலை அப்படின்னா அது நம்மளுடைய நல்லதுக்காக ஏசப்பா என்ன பண்ணி வச்சுருக்காங்க, ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது எப்போ நமக்கு கிடைச்சா நமக்கு அந்த நேரத்தில் அந்த உயர்வு நமக்கு நிறைவானதாக இருக்குங்கிறது ஏசப்பாவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த சூழ்நிலை வரைக்குமே கூட நம்ம சோர்ந்து போய் நம்மளோட வார்த்தைகளால் அவரை துக்கப்படுத்திடாதபடிக்கு அவருடைய கரத்துக்குள்ளே இருந்து யார்கிட்டையும் நம்ம ஷேர் பண்ண வேணாம், அவர்கிட்ட சொல்லலாம். அந்த அந்த சூழ்நிலையில குறித்து நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்போது அவர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுக்கலாம். எனக்கு இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இதுக்கு இந்நேரம் கிடைச்சா எனக்கு எனக்கு நல்லா இருக்கும்னு நினச்சி தானே நான் கேட்குறேன்னு கூட நம்ம அவர்கிட்ட ஃபைட் பண்ணலாம். அப்போ அது எனக்கு வேற வேற வழியில் எனக்கு சந்திங்க, அந்த பொருளாதார சூழ்நிலைகளாக இருக்கட்டும், இல்லை எனக்கு தேவையான ஆறுதலாக இருக்கட்டும், எனக்கு வேற வழியில் அதை நீங்கள் சந்திச்சு என்னை நீங்கள் வந்து நிறைவுபடுத்துங்கன்னு அவர்கிட்ட நம்ம ப்ரேயர் பண்ணணும் குட்டீஸ். அதை எப்படியாவது நமக்கு நம்மளை வந்து குறைவுபடுத்தாதபடிக்கு ஏசப்பா நிறைவுபடுத்துவார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் எங்களை பலப்படுத்த உங்களுடைய கைகளுக்குள்ளே எங்களை வச்சுக்கிடணும்னு ஆசைப்படுறீங்க. ஒரு காலமும் எங்களுடைய எண்ணம் உம்மை சூழ்ந்து இருக்கிறதுக்கு மாறாமல் எங்களை நீங்கள் உங்களை உங்களுடைய ரத்த கோட்டைக்குள்ளே மறைச்சு வைக்கும்படியாக எங்களை முழுவதுமாக உமது கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன்.
ஆமென்.